ஷஷ்டி விரதத்தின் முறையும் அதன் சிறப்பை பற்றி விளக்கவும்.
இன்றைய தினம் ஷஷ்டி. ஷஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வான விரதம். நாம் சொன்னோம், ஷஷ்டி விரதத்தை அனுஷ்டிச்சா நிச்சயமா சந்தான பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அவளுக்கு, அதில் சந்தேகமே இல்லை. இந்த விரதத்தில் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தம். ஏகாதசி விரதத்தில் அன்றைய தினம் முழுவதும் பட்னியாக இருக்கணும் அப்படிங்கிறது முதல் ஃபஸ்ட்டு கிரேட். அந்த மாதிரி எல்லா விரதமும் அதே மாதிரி இல்லை. இந்த ஷஷ்டி விரதம் அப்படிங்கிறது பகல் முழுவதும் உபவாசமாக இருக்கணும். உபவாசமாக இருந்து சுப்பிரமணிய சுவாமியை சாயங்காலத்தில் பூஜை பண்ணி, பகல்லையும் பூஜை பண்ணணும், சாயங்காலத்தில் பூஜை பண்ணி முடிஞ்சால் கோவிலுக்கு போய் சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணி, திணை மாவு சுப்பிரமணியருக்கு ரொம்ப பிடிச்சது திணை மாவு, அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். தினை மாவை வறுத்து வெல்லம் போட்டு வறுத்து சுப்பிரமணியர் படத்தை வச்சு அல்லது விக்கிரகத்தை வச்சு வீட்டில் சுப்பிரமணியருக்கு நைவேத்தியம் பண்ணி, யாராவது பிரம்மச்சாரி குழந்தைகள், கல்யாணமாகாத பிரம்மச்சாரிகளாக இருக்கக்கூடிய ஆண்மகன்களுக்கு அன்னைக்கு போஜனம் பண்ணி வைக்கலாம். போஜனம் பண்ணி வச்சு அவர்களுக்கு ஆடைகள் வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்து அப்படி சுப்பிரமணியரை பூஜை பண்ணி அன்றைய தினம் சாயங்காலம் சுவாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு ராத்திரி அன்னைக்கு போஜனம் பண்ணிக்கலாம். அப்போ பகல் முழுவதும் உபவாசம் இருந்து ராத்திரி இந்த ஷஷ்டி விரதத்தில் சாப்பிடணும். அப்படி இருக்கக்கூடியதான ஒரு விரதம் இந்த ஷஷ்டி விரதம்ங்கிறது. தம்பதிகளாக சேர்ந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டிச்சா பலன் கைமேல பலன் பலன் நிச்சயமா ஏற்படும். சுப்பிரமணியருடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் சந்தான பாக்கியம் கிடைச்சு வாழடி வாழையாக குலம் தழைக்கும். ராமராமா.